தமிழக அரசு வேலைவாய்ப்பற்ற இளைஞர்களுக்கு ஆண்டிற்கு ரூபாய் ஏழாயிரத்தி இருநூறு வரை உதவித்தொகை வழங்கும் திட்டம் நடைமுறையில் உள்ளது. இதற்காக மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் கடந்த மார்ச் முப்பத்தோராம் திகதியின்படி குறைந்தபட்சம் ஐந்து ஆண்டுகளாக பதிவு செய்திருக்க வேண்டும். மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு வருட பதிவு இருந்தாலே போதுமானது. மேலும் அவர்களுக்கு பத்து ஆண்டுகள் வரை உதவித்தொகை வழங்கப்படும். தகுதி காணிக்கை பின்வருமாறு: எஸ்எஸ்எல்சி தோல்வி ரூபாய் அறுநூறு, எஸ்எஸ்எல்சி தேர்ச்சி ரூபாய் தொள்ளாயிரம், மேல்நிலை தேர்ச்சி ரூபாய் ஆயிரத்தி இருநூறு, பட்டம் அல்லது முதுகலை பட்டம் ரூபாய் ஆயிரத்தி எண்ணூறு. மாற்றுத்திறனாளிகளுக்கான காணிக்கை பின்வருமாறு: எஸ்எஸ்எல்சி மற்றும் அதற்கு கீழ் ரூபாய் அறுநூறு, மேல்நிலை ரூபாய் எழுநூற்றி ஐம்பது, பட்டதாரி ரூபாய் ஆயிரம். பொறியியல், மருத்துவம், விவசாயம், சட்டம் போன்ற தொழில்துறை கல்வி பெற்றவர்களுக்கு இத்திட்டம் பொருந்தாது என கூறப்படுகிறது. தகுதியுள்ளவர்கள் ட்ரிபிள் டபிள்யூ டாட் டிஎன் வேலை வாய்ப்பு டாட் ஜிஓவி டாட் ஐஎன் என்ற இணையதளத்தில் விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்யலாம். மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்திலும் இலவசமாக விண்ணப்பம் பெறலாம். இந்த உதவித்தொகை வேலைவாய்ப்பு பரிந்துரை மற்றும் அலுவலக பதிவில் எந்தவித தடையும் ஏற்படுத்தாது என கலெக்டர் ரஞ்சித் சிங் தெரிவித்துள்ளமை குறிப்பிட.